அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம சேனல்ல தொடர்ந்து ninety kids மலரும் நினைவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் போட்டுட்டு வரேன். இது எதற்குன்னா, மெயினாக வந்து நாங்கள் ninety கிட்ஸில் என்னெல்லாம் அனுபவிச்சோமோ, என் கூட என்ன நண்பர்கள்லாம் அனுபவிச்சாங்களோ அவங்களுக்கு ஒரு ரிமைண்டர் போடுறதுக்காகவும், இன்னைக்கு டூ கே கிட்ஸ் இதை அனுபவிக்கிறாங்களா அதுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நான் நிறைய உணவு சம்மந்தப்பட்டது போடுறேன். எதற்காகனா, நம்ம ninety kids வந்து அன்னைக்கு சாப்பிட்டது இன்னைக்கு சாப்பிடல, இன்னைக்கு டூ கேவும் சாப்பிடல, எயிட்டிஸும் சாப்பிடல. நம்ம பாரம்பரிய, அதாவது நம்ம ட்ரெடிஷ்னல் சாப்பாடு நம்ம விட்டுக்கிட்டு எதுக்கும் இல்லாம போறோம். ஸோ நோய் வர்றதுக்கு இது மிக முக்கிய காரணம். அதுக்காக தான் நான் இந்த ninety kids நினைவுகளில் மெயினாக இதை கொண்டுட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்று காமிக்கிறேன், இது என்னத்துன்னு பார்த்து சொல்லுங்க. நெல்லிக்காய். இது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் காட்டு நெல்லிக்காவோ இல்லைன்னா நம்ம ஸ்கூல்ல விற்க விற்கிற கறக்கு மிட்டாயும்பாங்க, அதுன்னு நினைச்சிடாதீங்க. அதை இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் எதுக்காகனா, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த நெல்லிக்காய் நான் இன்னைக்கு சாப்பிட்றேன். மனுஷன் ஒரு மிஷின் மாதிரி தான் அங்கங்கன்னு ஓடிட்டு இருக்கோம். சாப்பிட கண்ணு முன்னாடி கிடைச்சாலும் சாப்பிட முடியல. நான் இதை குறையா சொல்லலை, கையில கிடைச்சும் சாப்பிட முடியல. நோயை நம்மளே தேடிக்கிடுவோம். இந்த இதுல எவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் எதுக்கு வர்றேன்னா, இது ஏன் ninety kids மெயின் சொல்றேன்னா, இப்போ வீட்டுல இன்னைக்கு கிடைக்குது, எல்லாருமே உப்பு போட்டு நாங்க அன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி எல்லாருமே இன்னைக்கு சாப்பிட்றாங்க, அன்னைக்கு சாப்பிட்டாங்க. நான் அதை பேசல. ஏன்னா இப்போ ninety kids வாழ்க்கையில இது எவ்வளவு முக்கியம்னு இப்போ நான் சொல்லும் போது புரியும். நம்ம ஸ்கூல்ல இப்போ வெளியில ஒரு பாட்டி மிட்டாய் விற்பாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு அது நம்ம ஸ்கூலுக்கு வெளியில அது இல்லவே இல்லை, எந்த ஸ்கூல்லையுமே எதுவுமே இல்லை சொல்ல போனீங்கன்னா. ஏன்னா தேடி பார்த்தா ஸ்டேட்ல ரெண்டு ஸ்கூல் இருக்கலாம். இன்னைக்கு எங்கேயுமே அந்த மிட்டாய் பாட்டி இல்லை. அந்த மிட்டாய் பாட்டி நெல்லிக்காயில ஊற போட்டு கொடுப்பாங்க. அது எதுக்காக சொல்றேன்னா, எல்லாருமே இன்னைக்கு வீட்லயும் சாப்பிட்டுருக்காங்க, அங்கேயும் சாப்பிட்டுருக்காங்க. இந்த கடைசி தலைமுறை எயிட்டி சாப்பிட்டுருப்பாங்க, செவன்டி சாப்பிட்டுருப்பாங்க, சிக்ஸ்டி சாப்பிட்டுருப்பாங்க. ninety கிட்ஸ்க்கு அப்புறம் யாருமே இப்படி இந்த மிட்டாய் பாட்டி வெளியில கடை ஸ்கூலுக்கு வெளியில வச்சு யாருமே சாப்பிட்டது இல்லை. ஸோ அதுக்காக தான் நான் ரிமைண்டர் போடுறேன். நீங்க வந்து இன்னைக்கு ஸ்கூல்ல டூ கே கிட்ஸ்லாம் இப்போ இதை பார்த்துருப்பீங்க. இந்த நெல்லிக்காய் வீட்டில் மட்டும் தான் சாப்பிட்டுருக்கீங்க, நாங்கள் சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. ஸோ அதற்காக தான் நான் பதிவு போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவு இந்த நெல்லிக்காய் சாப்பிடுங்க, இதுல நிறைய நன்மைகள் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்ற ninety கிட்ஸ்க்கும் தெரியும்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த நெல்லிக்காய் மாதிரி நிறைய தகவல்கள் நான் போட்டுட்டே இருப்பேன். மற்றும் நல்ல தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.